Hi hi hello welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கீரை சூப் வந்து செய்யறது பார்க்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முருங்கீரை சூப் வந்து டெய்லியும் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சோன்னா நம்ம உடம்புக்கு நல்லது, நம்ம பெல்லி ஃபேட்டையும் நம்ம குறைச்சிரும். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவை முருங்கீரை, ஒரு தக்காளி, ஒரு சின்ன தக்காளி ஒரு நாலாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சீரகமும் மிளகும் போட்டுக்கலாம். கொஞ்சோன்னு லைட்டாக மட்டும் உப்பு, ரொம்ப உப்பு வேணாம், லைட்டாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் உங்களுக்கு தேவையை எவ்வளோ தேவையோ இருக்கா அது மாதிரி ஒரு நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன், ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி அந்தளவுக்கு போதும். ஏன்னா சுண்டிரும்ல, அப்போ சுண்டினா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டம்ளர் தான் வரும். இது வந்து வெறும் வயிற்றுல ட நம்ம டெய்லியும் குடிச்சிட்டே இருந்தால் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் நல்லா ரிசல்ட் காட்டும். நம்மளுக்கு பிசிஓடி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இது வந்து நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இதே மாதிரி டெய்லி ஒரு ஒன் மந்த் நீங்கள் நல்லா குடிச்சிட்டே இருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் ஆகும், நல்லா வெயிட் லாஸ் ஆகும்.